மூணு நாள் இருந்த அப்பத்தையே ஆண்டவர் ஒரு ஏற்ற நேரத்தில் உயர்த்துவாரானால் பிள்ளை அவர் உயர்த்தாமல் இருப்பாரோ? அழைத்தவனை கர்த்தர் உயர்த்தாமல் இருப்பாரோ? எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஒரு பாடலை கற்றுக்கொண்டு பாடி ஆண்டவரை ஆராதிக்கலாம். என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. பாடு. என் கொம்பை, என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே, வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. சொல்லுங்க, வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு. சொல்லுங்க, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு. ஹல்லேலூயா. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அழைத்தவர் என் தலை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போகவே மாட்டேன், நான் வெட்கப்பட்டு போகவே மாட்டேன். சில நேரத்துல திரி மங்குறது போல இருக்கும். ஆமென். நேற்றைக்கு ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்ல வைத்தார். நாம எல்லாருமே எப்பவுமே நிற்கிறவர்கள் அல்ல, பல நேரத்துல விழுகிறவர்கள் தான். சில சூழ்நிலையில் நாம் விழுந்து போவது உண்டு, ஆனால் தோற்க கர்த்தர் விட மாட்டார். ஆமென். விழுந்ததை நான் தோத்துட்டேன் மட்டும் ஒரு தேவ பிள்ளை நினைக்காதீங்க. வீழ்ச்சி வரலாம் சில நேரத்துல, ஆனா நீதிமான் ஏழு தர விழுந்தாலும் அவனை உயர்த்துகிற தெய்வத்தை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன் சொல்றவங்க. ஆமே. உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. உன்னை காத்திட உன்னோடு இருக்கின்றார், உன் தலையை உயர்த்திடுவார். உன்னை காத்திட உன்னோடு இருக்கின்றார், உன் தலையை. நன்றியோடு சொல்லுங்க, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, ஏசையா. நான் சொல்லுங்க, வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும். ஆமென். வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு ஓ ஒரு நாளும். புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீர், ஆனந்த தைலத்தா தலையை நிரப்புகிறீர். புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீர், ஆனந்த தைலத்தால் தலையை நிரப்புகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, நாளெல்லாம் உம்மை துதிப்பே. என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, என் நாளெல்லாம் உம்மை. எத்தனை பேர் சொல்ல முடியும்? நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி. சொல்ல, வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும். ஆமென். வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும். என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும் வெட்கப்பட்டு. எல்லாரும் எழும்பி நிற்கலாமா தேவ சமூகத்துல? இந்த நம்பிக்கையோடு என்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். ஆமென். என் கொம்பை அவர் உயர பண்ணுவார். ஆமென். அழைக்கப்பட்ட தேவ ஜனமே, அவருடைய கரத்திற்குள் அடங்கி இருந்து அவருடைய சித்தப்படி அவருடைய நடத்துதலின்படி நீங்க நடந்து கொண்டே இருங்க. ஹல்லேலூயா. ஆமென். அழைக்கப்பட்டவன் வாழ்க்கை பாதை சில நேரத்துல சுமூகமா இருக்காது. சில நேரத்துல அது வனாந்திரமாய் தான் இருக்கும், தண்ணீராய் தான் இருக்கும், அக்கினியாய் தான் இருக்கும். ஆனா எந்த இடத்துலையுமே அதோட முடிஞ்சு நான் ஆண்டவர் சொல்றேன், நீ தண்ணீரை கடக்கும் போதும் தான் சொல்லியிருக்கிறார். அக்கினியை கடக்கும் போது தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோ செழிப்பான இடத்துல கர்த்தர் என்னை கொண்டு வந்து நிறுத்தினார். எனக்கு அப்படி ஒரு சாட்சியை கர்த்தர் கேட்க பண்ணுவார்னு விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி சேர்ந்து பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? நல்ல கையை தட்டி சொல்ல போறோம். என் கொம்பை உயர்த்தினீ, என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை.
வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு. நல்ல கையத்தடி. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவது, வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு. சொல்லுங்க, உனக்கு விரோதமாய் உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. உன்னை காத்திட உன்னோடு இருக்கின்றா, உன் தலையை உயர்த்தி. சொல்ல, என்னை காத்திட, என்னை காத்திட என்னோடு இருக்கின்றா, என் தலையை. ஓ நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி. குளோரி ஷரகபலதரா, நன்றி ஏசை. வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவது. ஆமே, வெட்கப்பட்டு போவது. ஜீசஸ், ஆமென். புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீர், புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீர், ஆனந்த தைலத்தால் தலையை நிரப்புகிறீர். புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீர், ஆனந்த தைலத்தால். ஆமே. என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, என் நாளெல்லாம் உம்மை துதிப்பே. என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. நல்ல கையை தட்டி உற்சாகத்தோட நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி. வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவ ஜீசஸ், வெட்கப்பட்டு போ. ஷரஹந்த ரகதா. ஒரு விசை கூட, உனக்கு விரோதமா எழும்புவார்கள், உனக்கு விரோதமா எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. உனக்கு விரோதமா எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாது. உன்னை காத்திட உன்னோடு இருக்கின்றார், உன் தலையை உயர்த்திடுவார். உன்னை காத்திட ஜீசஸ் என் தலையை உயர்த்தி. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி. சரகபலா லேரே ப்ரோ சதரே லேரா பௌஷ்யதரா.
வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும் வெட்கப்பட்டு. ஆமென், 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 ஆமென். வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும். சொல்லுங்க, என் கொம்பை உயர்த்தினீரே, என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே. வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும். ஓ நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி. ஓ ரகா பாபா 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 ஷியதரா. வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும் வெட்கப்பட்டு. உற்சாகத்தோடு கைகளை தட்டி வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஷரகபலதரா லே ரபௌஷ்யதரா. என் தலை எண்ணெயினால, என் தலை எண்ணெயினால அபிஷேகம் பண்ணுகிறார், நிரப்புகிறார், நிரப்புகிறார், நிரப்புகிறார். வெட்கப்பட்டு போவது. ஷகதா ரப ப ப ப ப ப பலதுரோ ரே ப்ரோ ஷலதர் யாதரா. வெட்கப்பட்டு போ. ஆமென், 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 ஆமென். ஓ எனக்கு விரோதமா, எனக்கு விரோதமா எழும்புவார், ஆனாலும் என்னை மேற்கொள்ள முடியாது. எனக்கு விரோதமா எழும்புவார்கள், ஆனாலும் என்னை மேற்கொள்ள முடியாது. என்னை காத்திட என்னோடு இருக்கின்றார். என் தலை, எஸ் லார்ட், என்னை காத்திட என்னோடு. ஷகரா பாபா பாபா பாபா. நல்ல கையை தட்டி நன்றி, நன்றி தகப்பனே. Glory, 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 glory. ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும் அந்த பரிசுத்த அபிஷேக அக்கினி, பரிசுத்த அபிஷேகம், பரிசுத்த அபிஷேகம். ஷரபா பாபா பாபா. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும் வெட்கப்பட்டு. Glory, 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 glory. வெட்கப்பட்டு போவது. ஓ ரப ஹந்த ரகதா. ஓ சொல்லுங்க, என் புலம்பலை களிப்பா, என் புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீர். தலத்தால் தலையை நீரப்புகிறீர். என் புலம்பலை களிப்பாக மாற்றுகி ஆனந்த தைலத்தால் தலையை நீரப்புகிறீ. என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, நாளெல்லாம் உம்மை துதிப்பே. என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, என் நாளெல்லாம். நன்றியோடு நன்றி, நன்றி தகப்பனே.
ஷரபபபலதரா. நன்றி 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 தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா, நன்றி நன்றி தகப்பன். ஷரபபல கதரபபா ஷரபபபபா. வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும் வெட்கப்பட்டு, ஆமே, வெட்கப்பட்டு போவதில்லை. சொல்லுங்க, வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு போவதில்லை. ஷரகபலதரா. அழைக்கப்பட்ட நீ வெட்கப்பட்டு போவதில்லை. அழைப்புள்ள நீ வெட்கப்பட்டு போவதில்லை. விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி முழு பலத்தோடு ஷலரா பல கதரா ரே ரே ஹத்தரா. மகிமைப்படுத்துங்கள், மகிமைப்படுத்துங்கள். நீ வெட்கப்படுவதில்லை, நீ வெட்கப்படுவதில்லை, நீ வெட்கப்படுவதில்லை. ஷிரபலபர பௌதர பலபோ ஷத்தர பல பௌதரா லிக்கர பலகல ஷியதரா லேரி ப்ரோ ஷியதரா. உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதபடிக்கு இதோ இதோ அழைக்கப்பட்ட உன்மேல் ஒரு அபிஷேகம், அழைக்கப்பட்ட உன்மேல் ஒரு அபிஷேகம், அழைக்கப்பட்ட உன்மேல் ஒரு அபிஷேகம். ஷபரபல பரபல பௌதர பல பௌ ஷியதரா லிக்கர பலகர பௌ ஷியதரா. மகிமை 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 மகிமை. என் கை அவனோடு, என் கை அவனோடு உறுதியா இருக்கும், என் கை அவனோடு உறுதியா இருக்கும். அவனுடைய சத்துருக்களை நான் மடங்கடிக்க பண்ணுவேன், நான் மடங்கடிக்க பண்ணுவேன். என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். ஹல்லேலூயா. என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். என் நாமத்திலே நான் அவனை அழைத்தேன், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த ராத்திரி நேரத்தில் விசுவாசிக்கிறீங்க? என்னை அழைத்த தெய்வம் என்னை மறந்து போக மாட்டா. என்னை அழைத்த தெய்வம் என்னை மறந்து போக மாட்டா. ஆமென். ஒரு நிமிட கண்களை மூடி கர்த்தர் உங்க மேல வச்ச அழைப்புக்காக ஒரு வார்த்தை நன்றி செலுத்துங்க. அன்பு சகோதர, அன்பு சகோதரி, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலையும், ஆமென், நீங்க இப்ப எந்த நிலைமையில இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்க மேல இருக்கிற அழைப்பு என்பது, உங்க மேல இருக்கிற அழைப்பு என்பது கர்த்தர் அதை விளங்க பண்ணுவார். கர்த்தர் அதை விளங்க பண்ணுவார். என் கை அவனோடு உறுதியா இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென்.